நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா Nandhirajacattlefarmங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருந்துங்க. ஒரு 7 கிலோமீட்டர் அருகில் பார்த்தீங்கன்னா கார்வெளி அப்படிங்கிற ஊரில் நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து சுழி சுத்தமான பால் மயிலை சினைக்கிடாரிங்க. இன்னும் கன்று ஈன்றதுக்கு ஒரு வாரம் கால அவகாசம் இருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு கறவை திறன் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 2.5ங்க, சாயங்காலம் ஒரு 2.5ங்க, ஒரு 5 லிட்டர் பால் இந்த கிடாரியில் நீங்கள் கறந்துக்கலாமுங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சிறுவர் முதல் கொண்டு பெரியவர் வரைக்கும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். குணத்தில் அருமையான கிடாரிங்க, நல்லா அழகான கிடாரிங்க. நல்லா வால் இறக்கமுங்க, புற வேத்தமுங்க, முகம் பாருங்க கட்ட முகமுங்க, கண்ணாமொழி கொம்பு அமைப்பு. வீடியோவில் வந்து முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி வால் பார்த்திங்கன்னா சன்ன வால், அப்படியே பயிர் வாலாக இருக்குமுங்க. நல்லா வால் பார்த்திங்கன்னா நிலங்கூட்டுமுங்க, அந்த அளவுக்கு இருக்குதுங்க. தாடை கொடி தொங்கு இல்லாத இருக்குமுங்க. நல்லா உடசல் இருக்குது கிடாரி குணத்தில். அதே மாதிரி தெளிவான கிடாரி. மடிகள் நாலும் பார்த்திங்கன்னா அப்படியே அள்ளி வச்ச மாதிரி 4 காம் கேப் பார்த்திங்கன்னா 4 காம் நல்லா கேப்பில் நல்லா அள்ளி வச்ச மாதிரி மடிக்காமல் அமைஞ்சிருக்குமுங்க. இந்த கிடாரி தேவைப்பட்டாலும் மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அல்லது நேரில் வந்து கூட நீங்கள் பார்த்துட்டு கூட தேர்வு பண்ணிக்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த குற்றம் குறையும் கிடையாதுங்க. குணத்துலேயும் நம்பர் ஒன்றுங்க, கறவையிலையும் நம்பர் ஒன்றுங்க. வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் நேரில் வந்து கூட நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். நம்மகிட்ட எப்போ வேணாலும் காங்கேய மாடு இருக்குமுங்க. நன்றி, வணக்கமுங்க.